ஓம் அகத்தீசாய நம. எப்படி எப்படி எப்படின்னா இப்படித்தான்.
இப்படித்தான்.
இது நூல் தாங்கும் சீடர்கள் பெருக போகிறாங்க. இப்போ 2 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க.
இப்படித்தான்.
இன்னொரு பையன் இங்கே வர முடியாத, இன்னும் கொஞ்சம் நூல் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் எத்தனையோ சீடர்கள் உள்ளுக்குள்ளே நூலை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது அது குறிப்பிட்ட காலங்களில் வரும். 18 சித்தர்கள் உட்காருவாங்க, அதற்கும் மேற்பட்ட சித்தர்கள் உட்காங்க. அதில் தாய்மார்களும் அன்னையர்களும் வந்து சகோதரிகளும் வந்து உட்கார்ந்து நூல் தாங்கும் நிலையெல்லாம் வருங்காலங்களில் வரப்போது. சீடர்கள் தனித்தனியாக அமர்ந்து சற்சங்கம் நிகழ்த்தக்கூடிய நிகழ்வெல்லாம் எல்லைகள் தோறும். அப்போ ஒரு வாழை சித்தன் இருக்கானா எப்படி நடத்த முடியும்? அப்போ சொன்னாங்களா, விபூதி ஒரு ஆள் எப்படி கொடுக்க முடியும்? சபையை நினச்சிட்டு கொடுக்குறவங்க விபூதி பூரா பலிக்கும் அப்படிங்கிற மாதிரி சபையை நம்பி சபையை வழியில் சலன சந்தேக நிலைகள் இல்லாது தன்னை பிரபஞ்சத்துக்கு தாரை வார்த்து தனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு எப்போ ஒருத்தன் சரணடைதானோ அவனுக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். கொடுக்குன்னா பிரபஞ்சம் கொடுக்கும். அஷ்டலட்சுமிகளும் வீட்டில் போய் உட்காந்துக்கிடும். அவர் போய் குபேரனை போய் வீட்டில் போய் உட்காந்துக்கிடுவார். உனக்கு என்ன வேணும்னு. ஏன் வேண்டான்னா போய் உட்காந்துக்கிடுவாங்க. தான் சபையோட பணி. எனக்கு வேண்டாம் அப்படின்னா இந்தா வச்சுக்கோ. அதில் வந்து பாவம் இருக்காது, எந்த பாவ நிலை கொண்ட தனநிலைகளும் இருக்காது. இது உயர்வான லட்சுமியாக அங்கே போய் உட்காரும். இப்படி விஷயங்கள் சிவசபையில் நடந்தேறி வந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு வீட்டில் போய், ஏன்னா லட்சுமி எல்லாம் எத்தனையோ வகையான லட்சுமி.
சொல்கிறாங்க ஐயா ஏதோ சொல்கிறாங்க.
என்ன என்ன விஷயம்?
பையங்க இப்போ ஓடிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் சத்தம் மட்டும் வரீங்க. லட்சுமிகளில் வந்து ஒருத்தங்களை தனம் மட்டும் இருந்தால் எல்லாம் இருக்கும் அப்படின்னு ஒரு நினப்பு. அப்போ லட்சுமிகள்லையும் அதே மாதிரி எத்தனையோ லட்சுமிகள் இருக்குது. ஒரு வீட்டில் போய் முரட்டு லட்சுமியை விடுவாங்க, நீ அங்கே போய் உட்காந்துக்கோ அப்படின்னு பிரபஞ்சம் நினச்சிருச்சுன்னா இவன் ரொம்ப சேட்டவனு தான், இவனை இதோட சோழியை முடிச்சிடணும். போய் உட்காருனா போன உடனே அள்ளி வீசுவாங்க கழுதைய. எது எடுத்தாலும் லாபம் இருக்கிறவெல்லாம் கொண்டாந்து சொத்தை பிடிங்கி எல்லாம் அதை செஞ்சு இதை செஞ்சு அந்த துட்டு இருக்கிற இதில் ஆடாத ஆட்டம் பாடாத பாட்டம் ஓடாத ஓட்டமெல்லாம் ஓடி தண்ணிக்கிறாத ஓட்டம் தன்னை அறியாத ஓட்டமெல்லாம் ஓடி தலைகீழ நடப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியெல்லாம் நடந்து நடக்கையில் என்னாகும், இருத்தவன் பூரா எதிரி ஆகிடுவான், எல்லா பாவங்களையும் சேர்த்துருவான். இவன் சாக்காதும் காணான்னு இவங்க சந்ததியெல்லாம் சேர்ப்பாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் சேர்ப்பாங்க, ஒன்று வெட்ட சித்தி மகன் சித்தப்பா மகன்லாம் சேர்ப்பாங்க. ஏன்னா இவன்கிட்ட காசு இருக்குல்ல, அண்ணன்ட்ட வாங்கிக்கலாம், தம்பிகிட்ட வாங்கிக்கலாம், மாமன்ட்ட வாங்கிக்கலாம், மச்சான்ட்ட வாங்கிக்கலாம், கோடீஸ்வரன் கோடி கோடியாக வச்சுருக்கான்ட்டு இவன் விதைப்பான். ஜாதிக்காரங்களும் விதைப்பான். சின்ன சின்ன வட்டங்கள்லேருந்து பாவம் அவன் இவன் எவன் எவனுக்கெல்லாம் துட்டு கொடுத்து பாவம் செய்ய சொல்லுதானோ ஒட்டுமொத்த பாவம் வந்து இவன்கிட்ட வந்து விழுந்துடும். அவன் கூட தெரியாமல் வறுமைக்கு இவன்கிட்ட வாங்கி ஏதாச்சும் ஒரு பாவம் செஞ்சுருப்பான். எல்லா பாவத்தையும் மொத்தமாக சேர்க்கையில் பிள்ளைகள் தரங்கெட்டு போயிடும், நிம்மதி இல்லாமல் போயிடும், நினைவிழந்து போயிடும், நினைவு சிதைந்து போயிடும், மாற்று வேற்று நிலை கொண்ட நோய்களெல்லாம் இல்லம் சூழ்ந்துரும். எல்லாம் எதிரிகளாகி விரோதிகளாகி எங்கேயும் இவன் லாந்த வெளியவே லாந்த முடியாத நிலைமை. போனால் 10 பேரோட தான் வெளியே போகணும், 20 பேரோத்தனா வெளியே போகணும். கையில் ஆயுத நிலைகள் ஏந்தி செல்ல வேண்டிய ஒரு சூழலுக்கு எங்கே படுத்தாலும் உறக்கம் வராது. இரவு முழுவதும் எதிரிகள் வந்துடுவாங்களோ, அதில் இதாயிருமோ இதில் இதாயிருமோன்னு அந்த செல்வம் இருந்தபோதும் நிம்மதி இல்லாமல் வாழக்கூடிய எல்லா விஷயங்களும் கொடுத்துட்டு வாழ முடியாமல் அதோட அவன் மேட்ரை வந்து முடிச்சு வச்சிரும் அந்த லட்சுமி. அப்படி லட்சுமி நமக்கு தேவையா? சித்த சபையிலிருந்து போக லட்சுமி புண்ணிய நிலை கொண்ட புனிதமான விஷயங்களை வச்சு இருக்கக்கூடிய லட்சுமி, ஜென்மா ஜென்மமாக வீட்டில் புண்ணியங்களை வளர்க்கக்கூடிய லட்சுமி போய் அந்த வீட்டில் போய் உட்காரும். அப்படி லட்சுமியை கொடுக்குற இடம் தான் சித்த சபை. சித்த சபையிலிருந்து சீடர்கள் எவ்வளவு சரணாகதி அடைகிறாங்களோ, முதல்ல இருக்காது, இடர் வரும், இன்னல் வரும், அதெல்லாம் வரும். அதில் எல்லாம் பரீட்சையெல்லாம் ஜெயிச்சிட்டாங்கன்னா வீட்டில் போய் அஷ்டலட்சுமிகள் குபேரம் போய் உட்காந்துருவார். எல்லாம் இது எதுக்குன்னா உங்களை ஏமாத்துறதுக்கு தான். பணம் இருந்து வேறு என்ன செய்ய போகுது, நிம்மதி வேணும்ல. அஷ்டலட்சுமிகள் உட்காரையில் 16 பேர் செல்வங்கள்னு சொல்லுவாங்களா, அந்த விஷயங்களையும் அகத்திய பெருமான் கொடுத்தருள்வார். அங்கே நிம்மதி நிலவிடும் அந்த வீட்டில். அவங்களுக்கு எந்த இடையூறு இருந்தாலும் தொறிச்சு ஓடிடும். ஏன்னா சிவம் அமர எதுக்கு யாருக்கு அகத்தியர் அமர யார் எந்த எதிராற்றல் வரும், எல்லா எதிராற்றல்களும் எல்லா நிலையும் தகர்த்தெறியப்படும் சிவசபையிலிருந்து. ஏன்னா இல் சபை ஆயிடுச்சு அப்படின்னா அந்த இல்லத்தில் போய் எல்லாரும் உட்காந்துருவாங்க. இல் சபையும் பிரபஞ்ச சபையும் வேறு வேறு கிடையாது. உனக்குள்ள இப்போ கேள்விப்பட்ட எல்லா சரணாகதி அடையலை நீயே சிவமாயிராய் சித்தனாயிரான்னு கேள்விப்பட்ட எல்லா. அப்போ சபைக்குள்ளே வந்து சரணடையலை, உன் பிரபஞ்ச சபையே உன் வீடாயிருது, வீடே பிரபஞ்ச சபையாயிருது. அதுதான் இல் சபைன்னு சொல்லப்படுது. அந்த நிலைக்குள்ளே போய் ஓங்கி வளர்ந்து விரிச்ச மாதிரி அற்புதமான நிலைகள்லாம் பரவி வரும். அப்படிங்கிற விஷயங்களை இடர் கொடுக்கக்கூடிய நேரங்களில் போய் தெய்வங்கள்லாம் அவங்க வீட்டு வாசலில் நின்று பேசுது. அந்த எளிமையான இதுக்கு தான் சொல்ல வந்தேன், எளிமையான இடத்துல போய் உயர்வான சச்சங்கமாக அகத்திய பெருமாள் நிகழ்த்தினார். வந்தவங்க எல்லாம் வணங்கி நின்னாங்க. அதாவது வேற்று மாற்று நிலைகள் இல்லாமல், தனக்குள்ள ஆணவம் அகந்தை இல்லாமல், சரி கடவுளே நம்ம பகுதிக்கு வந்திருக்காருன்னு நினச்சி தாய்மார்கள்லாம் வணங்கினாங்க.
பொருளுக்கு எதிரான தமிழ்.
அங்கே பக்கத்தில் வந்து முத்துமாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது. அப்போ வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெய்ய ஆரம்பிக்கவும் இந்த பதிவு பண்ணிக்கிட்டு இருந்த பையன் வந்து என்ன நினச்சிருக்கான், ஐயோ சாதனங்கள்லாம், ஏன்னா மேலே போட்டிருக்கிறது வந்து இது துணி, அது என்னது சாமியானா பந்தல் போட்டிருக்கு, ஐயோ உள்ளேயெல்லாம் இந்த ரெக்கார்டிங் பொருட்களெல்லாம் ஒலிபெருக்கியெல்லாம் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு நினச்சி நிக்காட்ட நிப்பா சொன்னோடனே பாம்பாட்டி சித்தர் போய் சந்தன மாறிட்ட நிற்காரான். இவன் பார்த்துருக்கான் மூடா காட்சி அப்படி தான் எடுத்துக்கிட்டு இருக்கல, பாம்பாட்டியோட ஆற்றல் இருந்து அந்த பையனுக்குள்ளே இருக்குது. அப்போ இவரோட பையன் அவன், அப்போ வந்து பையன்னா மனைவியோட தங்கை மகன். அப்போ வந்து அந்த பாம்பாட்டி சித்தர் போய் அந்த சின்ன கோயில் இருக்குது இவங்க பகுதியில், அந்த சந்தனமாரி அம்மன் கோயில் முன்னாடி போய் பாம்பாட்டி சித்தர் நின்று, ஏன்னா அந்த அம்மா தான் மலையை வரவழைச்சது. போய் நின்ன உடனே ஏன்னா அந்த அம்மா தான் நிப்பாட்ட முடியும், அதான் மாரியை வரவழைச்சது. பாம்பாட்டி சித்தர் போய் அங்கே வணங்கி நிற்கிற மாதிரி தெரியுதான். அதுக்குள்ளே வர்ண பகவானுக்கு போய் அங்கே அப்படி மலையை வந்து நிப்பாட்டிட்டாங்க. எல்லை குளிர்ந்துருச்சு, சரியான கோடை. எங்களுக்கெல்லாம் இப்படி வெயில் அடிக்க எல்லாருக்கும் பிரச்சனைகள் வருமே, ஏன்னா வெப்ப நிலையில் எல்லா அப்படி சச்சங்கம் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது, படிப்படியாக தொடர் சச்சங்கங்கள் நிகழ்ந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு நினைக்கல கூலிங் ஆயிடுச்சு அந்த இடம். அங்கே பகுதி ஃபுல்லாக அப்படி ஆனது. அது வேறு விஷயம். போன போன சச்சங்களையெல்லாம் மழை பெஞ்சது, திருச்சியில் மழை பெஞ்சது, ஒவ்வொரு இடத்துலையும் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. அதே மாதிரி அங்கேயும் மழை பெஞ்சு வேண்டின உடனே பாம்பாட்டி சித்தர் போய் அங்கே நிற்காரான். அந்த அம்மா போய் நிப்பாட்டிடுச்சு மழையை, உடனே நின்றுச்சு. அந்த இடத்துல தான் அந்த மக்களோட சரணாகதியை பார்த்து அகத்திய பெருமான் வந்து மண்டி ஓட்டார். அது இங்கே தான் இந்த அம்மா வீட்டில் தான் நடந்தது. ஒத்தையில் சற்சங்கத்தை ரெடி பண்ணிச்சு. ஒற்றையில் ஒரு பெண்மணியால் முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒற்றையில் இந்த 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 அம்மாவும் இதோட மகளும் சேர்ந்து நாங்கள் இவரையும் கிளைச்சபை ஆசானா இவரையும் வந்து நீர் எந்திரிச்சு நில்லும்
உமது பங்கு பெரும் பங்கு அல்லவா?
இவரை உதவி பண்ண சொன்னோம். இவர் உதவி பண்ணார்னா இவர் எங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் அது ஒத்தையிலே எல்லாத்தையும் ரெடி பண்ணிச்சு. அவரும் ஏதோ பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் எங்கள் கூட இருந்ததுனால அந்த அம்மாவே பண்ணிருச்சு. அங்கே உயர்வான சச்சங்கமாக அந்த பகுதியில் நடந்தது. மக்கள் எல்லாம் மங்களகரமாக இருந்தாங்க, தேவியர் மாதிரி உட்கார்ந்து இருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அகத்திய பெருமான் மகிழ்ச்சி அடைஞ்சு, ஏன்னா கொஞ்சம் அதாவது கொஞ்சம் வெயிட்டு பேங்க் பேலன்ஸ் ஏறிச்சுன்னா தலக்கணம் ஏறிடும். அதாங்க அது கொஞ்சம் இருந்தாலே போதும், ரொம்பலாம் வேண்டாம். ஒரு இப்போ லட்சங்களில் போனாலே போதும். ஆட்களுக்கு வந்து கண்ணும் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் தெரியாது. ஒரு ஒரு ஆட்களுக்கு லட்சங்களில் கொஞ்சம் எல்லைகள் பெருகில, வீடு கொஞ்சம் வசதியாக கட்டையில் 2-3 பேர் வீட்டில் வந்து எதையாச்சும் தட்டி என்னத்தையாச்சும் சம்பாத்தியம் பண்ணிடுவாங்க. அந்த நிலைகள் வரும்போது தன்னை மறந்துடுது, தன்னை மறந்து ஆட்டம் போடுது.
எல்லாரும் விட்டுட்டு ஓடிடுவாங்க. அப்புறம் இங்கிட்டும் ஓடிடும்ல, நடு வீதியில் நிற்பாங்க. அதெல்லாம் நிகழ்ந்துக்கிட்டு இருப்போம். எப்பவும் வந்து ஏற்றம் வந்தாலும் இறக்கம் வந்தாலும் ஒன்று போல் இருக்கிறவங்கள முன்னாடி நிற்கிறவங்க மனுஷனை மனுஷனாக பார்த்து, மிருகத்தை மிருகமாக பார்த்து ஒதுங்கி வாழ தெரியணும். உயர்வானவங்க வணங்க இருக்கணும். பகட்டு உடைகளையும் நகை நட்டுக்களையும் கார்களையும் பார்த்துக்கிட்டு அவன் அப்படி ஒதுக்கி வச்சு வாழக்கூடிய நம்ம என்னுடைய நிலை உயர்ந்துருச்சு, ராயலாக தான் இருப்பேன் அப்படிங்கிறது. பிறகு அது கை விட்டுட்டு போன பிறகு இங்கிட்டு கீழே இருக்காது, மேலே இருக்காது. ஏணியை எட்டி உதச்சிட்டு மேலே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கணும் மரத்தில். பிறகு மரமும் ஒரு நாற்று ஒடிஞ்சு கீழே விழுந்துடும். அதுபோல் வாழும்போதே நம்மளோட தகுதி அறிஞ்சு நம்மளோட நிலை அறிஞ்சு கீழே இறங்கணும். ஏறி வந்துட்டால் இறங்கணும், பாதையை பார்த்து வச்சுக்கணும். ஏறி வந்துட்டால் இறங்கி போகுது எப்படின்னு பார்த்துக்கணும். கண்ணும் தெரியாமல் ஏறி உட்காந்தா பிறகு இறங்கையில் அடுத்தவன் துணைக்கு வரமாட்டான். அந்த விஷயங்கள் எல்லா மனுஷங்களும் வாழ்ந்து நமக்கு முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஏனியை எட்டி உதைக்காதே அப்படின்னு இருக்காங்க, வந்த பாதையை மறக்காத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எளிமையானவங்க உயர்வாக வணங்கினாங்க. அந்த இடத்துல அகத்திய பெருமான் வணங்கி நின்னார். ஏன்னா அவங்ககிட்ட எந்த மடியில் பொருள் இல்லை, எந்த கணமும் இல்லை, கடவுளே வந்துட்டார் நமக்குன்னு நம்பிட்டாங்க, நம்புனாங்க. அதனால் அகத்தியர் வந்து அவங்கள நம்பிட்டார். நம்பி சரணா அகத்திய பெருமானும் எங்கே மண்டிட்டதா சரித்திரமே கிடையாது. நம்ம படித்த அளவுக்குல யாரோ விஸ்வாமித்திர மகரிஷி அவர் தான், அவர் மல்லாக்க மலர்ந்துக்கிட்டு போவாராம், அது குனிஞ்சு போக மாட்டாராம்.
சபைக்கு வரும்போது இவன் கதை ஒன்று இருக்கு, நான் பெற சொல்கிறேன்.
அதாவது மேலே இப்படி போவாருன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. யாரோ ஒரு ஆள் குடிசையை கட்டி கம்மியாக வச்சு விஸ்வாமித்திர மகரிஷியை வந்து அடிபணியை வச்சிடணும் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் அப்படி வில்லா மல்லாக்க மலைஞ்சிட்டு உள்ளே போயிட்டாராம். ஐயையோ, கால அதே மாதிரி தான் சபையிலையும் வந்து விட்டாருன்னு சொல்லுதாங்க.
காலைத்தான் முதல்ல உள்ள விடுவார்.
கால் தான் தெரிஞ்சதுன்னு சொல்லுதாங்க. வந்த சீடர்கள்லாம் மிரட்டினதாக சொல்லுதாங்க. இப்படி இப்படி மிரட்டினாராம். ஏன்னா இவர் வந்து ரொம்ப உயரமாக இருப்பாராம், அதாவது 9 அடி இருப்பாருன்னு சொல்லுதாங்க. அப்படி பார்த்து பார்த்து அந்த பழைய ஆதி காலத்தில் உள்ள சித்தர்கள் இல்லையா, இப்போ உள்ளவங்களுக்கு நடவுடை பாவனைகள்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் முதல்ல யாருன்னு எங்களுக்கு தெரியாது. என்கிட்ட சொல்லுவாங்க சீடர்கள், சாமி நாங்கள் தவத்தில் உட்காந்துருக்கோம், முரட்டான ஆள் ஒரு ஆள் உயரமாக இருக்கார், அடி திரும்பி திரும்பி பார்த்து இப்படி மண்டை ஆட்டிகிட்டே உள்ளே போகிறாரு, அது யாரா எங்களுக்கும் தெரியல யாருன்ட்டு. அப்போ ஜீவநாடி தான் வழி காமிச்சது. அப்போ யார் யாருன்னா கடைசியில் தான் தெரிஞ்சது அது விஸ்வாமித்திரா மகரிஷின்னு சொல்லி. அவர் அந்த அங்கெல்லாம் அந்த இதை பிடிச்சி ஃபில்லப்ஸ் எடுப்பாராம் சிவகூரையில். அப்போ வந்து அவன் 12 அடி உயரம் இருப்பாருன்னு சொல்லுதாங்க. அப்படி ஆளை அப்படியெல்லாம் அகத்திய பெருமானம் அப்படி அடிபணிஞ்சது கிடையாது. ஆனால் அடிபணிஞ்சது அவங்கள அடிபணியும், சிவன் கூட அடிபணிவாருன்னு சொல்லுதாங்க. தொண்டருக்கு தொண்டர்னான்னு சொல்லுதாங்கல்ல, தொண்டு புரிவனுக்கு தொண்டு புரிவார்.
அடியார்க்கு அடியே.